என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லோரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம். தலைப்பு பார்த்து நிறைய பேர் வந்திருப்பீங்க. உண்மையிலேயே நாம் பாபா யாருக்கு நிறைய காட்சி கொடுத்துருக்கிறாருன்னு நம்ம சச்சரித்தில் நிறைய எடுத்து பார்த்தீங்கன்னா, பாபாவை திட்டினவங்களுக்கு நிறைய காட்சி கொடுத்துருக்கிறார். பாபாவை நம்பாதவங்களுக்கு தான் பாபா நிறைய காட்சி கொடுத்துருக்கிறார். நம்பாமல் அவரை திட்டிக்கிட்டே இருந்தவங்கள கடைசியில் தனக்கு வேலை செய்யக்கூடிய சேவகனாக மாற்றினவர் பாபா. நீங்கள் சச்சரித்தை படிச்சிங்கன்னா தெரியும். பாபாவை நம்பாதவங்கள, இல்லை பாபாவை திட்டினவங்க, இவர் கடவுளா, இவர் தெய்வமா, இவர் குருவான்னு திட்டினவங்க தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் பாபாவுக்கு சேவை செய்து தன் உயிரை அப்பாவோட பாதத்திலேயே இழந்தவங்க நிறைய பேர். அப்பா அவங்கள தன்னுடைய அரவணைச்சிக்கினார். உண்மையிலேயே அதில் மிகப்பெரிய ஆளாக நானும் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் நானும் அப்பாவை நம்பினது இல்லை. அப்பா யாருன்னே எனக்கு தெரியாது. ஒரு மனுஷனை எப்பரா தெய்வமாக கும்பிட்றாங்க, ஒரு குருவாக கும்பிட்றாங்கன்ற கேலி பேசுனதில் முதல் ஆளாக நானும் இருந்திருப்பேன். நான் பொதுவாக கடவுளே நம்பாதவனாக இருந்தேன். நான் நம்பின ஒரே கடவுள் சத்குரு தான். என்னை இவ்வளோ அளவுக்கு மாற்றியிருக்கிறான்னா மிகப்பெரிய சக்தி வாய்ந்த குரு நம்மளுடைய பாபாவை தான் இருப்பார். நேற்று அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நாம் இப்போ தெரிய போகிறோம். சில பேர் நீங்கள் சாமி கும்பிடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, பாபா கும்பிட்டீங்கன்னா நிறைய பேர் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, பாபா ஒரு முஸ்லீம்ப்பா, அவர் ஏன்பா கும்பிட்ற, அவர் சாதாரண மனுஷன் தானே, அவரை நீ கும்பிடணுமான்னு அப்படி கேலி கிண்டல் செய்தவர்கள் நிறையா பேராக இருப்பாங்க. உங்களை இப்போ கூட சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பாபா சிலையை வச்சு வீட்டில் கும்பிடக்கூடாது, பாபாவை கும்பிட்டா நமக்கு பிரச்சனைகள் வரும், கஷ்டம் மேலே கஷ்டம் வரும் அப்படின்னு சொன்னவங்க நிறையா பேர் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்டவர் தான் சாய் சச்சரித்தில் நான் இப்போ படிக்க போகிறேன். தாதா சாஹேப் குறித்து ஷீரடியில் உயிர் நீத்தார் என்று மட்டுமே ஹேமபந்த் குறிப்பிட்டுள்ளார். இதில் அத்தியாயம் 31 பக்கம் 297. நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், இதை நான் படித்தேன். நேற்று லைவ் பார்க்காதவங்களுக்காக தான் திரும்பவும் இதை படிக்கிறேன். சாய்லீலா சஞ்சரையில் அவரை பற்றி வெளியானத சுருக்கமே இங்கே தரப்பட்டுள்ளது. 1909ஆம் ஆண்டு நானா சாஹேப் அங்கு மம்லத்ராக இருந்தபோது பண்டரிபுரத்தில் தாதா சாஹேப் ஒரு சப் ஜட்ஜாக இருந்தார். நூல்கர் இவர் ஒரு ஜட்ஜாக இருந்தவர். அவர் நானா சாஹேப் பாபா மேலே அவ்வளோ தீவிரமானவர்.
இருவரும் அடிக்கடி சந்தித்து பேசினர். தாத்தாயா சாஹேப் ஞானிகளை நம்புவதில்லை. ஆனால் நானா சாஹேப் அவர்களை விரும்பினார். சாய்பாபா லீலைகளை நானா சாஹேப் அவருக்கு கூறினார். ஷீரடிக்கு சென்று சாய்பாபாவை பார்க்க அவரை வற்புறுத்தினார். முடிவாக 2 நிபந்தனை பேரில் ஷீரடி போக சம்மதித்தார். தாத்தாயா சாஹேப் நூல்கருக்கு நானே சாஹேப் போய் சொல்லுவார், பாபாவை பற்றி நிறையா சொல்லுவார். ஆனால் தாத்தாயா சாஹேப் நூல்கர் பாபாவை நம்ப மாட்டார். அவர் பாபாவில் எந்த ஞானியும் நம்ப மாட்டார். நான் எதையும் நான் நம்ப மாட்டேன்னொன்னே இருந்தாலும் நானா சாஹேப்னு சொல்லுவார், பாபா பற்றி சொல்லுவார். அவருடைய லீலைகள்லாம் நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், பல லீலைகள் அவர் குருக்களே மிக சிறந்த குருவாக இருக்கிறாருன்னு சொன்னோன்னே நம்ப மாட்டார். நாம் 2 பேரும் ஷீரடியில் போய் அவரை சந்திக்கலான்னா அவர் சொல்லுவார், 2 நிபந்தனை நான் சொல்கிறேன், அது நிறைவேறினா நான் கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன்னு. அது என்ன நிபந்தனைன்னு இப்போ பார்க்கலாம். முதல் நிபந்தனை, ஒரு பிராமண சமையற்காரர் அவருக்கு கிடைக்க வேண்டும். அதாவது தாத்தாயா சாஹேப் நூல்கருக்கு ஒரு பிராமண சமையல்காரர் தான் எனக்கு வேணும். நான் எனக்கு சமைச்சு போகிறதுக்கு ஒரு பிராமண சமையல்காரர் வேணும். அது ஒன்று, அது எனக்கு கிடைச்சா ஓகே. ரெண்டாவது, அன்பளிப்பிற்காக நல்ல நாக்பூர் ஆரஞ்சு 100 வேணும் எனக்கு. அன்பளிப்பிற்காக நல்ல நாக்பூர் ஆரஞ்சு. இவ்விரண்டு நிபந்தனைகளும் நிறைவேறினா கண்டிப்பாக நான் பாபாவை, சீரடியில் இருக்கிற பாபாவை நான் வந்து உங்க கூட வந்து பார்க்குறேன்னுவார். இவ்விரண்டு நிபந்தனைகளும் தெய்வாதீனமாக நிறைவேறின. நானா சாஹேப்பிடம் சேவைக்காக ஒரு பிராமணர் வந்தார். நானா சாஹேப்பிடம் சேவைக்காக பிராமணர் வருவார். அவர் என்ன பண்ணுவார், தாத்தாயா சாஹேப்பிடம் சமையல்காரா ஒரு பிராமணரை இவர் சேர்த்துருவார். தாதா சாஹேப்புக்கு 100 அழகிய ஆரஞ்சு பழங்கள் அடங்கிய பார்சலை பெற்றார். ஒரு நாள் தாதாயா சாஹேப்புக்கு 100 ஒரு பாக்ஸ் வந்து இறங்கும். அதை பிரித்து பார்த்தா 100 ஆரஞ்சு பழம். அதுவும் நாக்பூர்லேருந்து அனுப்பப்பட்டது. அனுப்பினவங்க யாருன்னே தெரியாது. இப்படி 2 நிபந்தனைகளும் நிறைவேறிச்சு. இப்போ நாம் போய் பாபாவை சந்திக்கலான்னு 2 பேரும் போவாங்க. நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டதால் தாத்தா சாஹேப் சீரடிக்கு போக வேண்டியதாயிற்று. முதலில் பாபா அவரிடம் கோப ஆவேசமாக அடைந்தார். ஆனால் படிப்படியாக தாத்தாயா சாஹேப் தமது அனுபவங்களால் பாபா கடவுளின் அவதாரம் என்று உறுதி பெற்றார். பாபாவின் அத்தகைய அன்பு பூண்டு தனது மரணம் வரை அங்கேயே தங்கினார். அவருடைய முடிவு வேதங்கள் படிக்கப்பட்டன. முடிந்துரும் தருவாயில் பாபாவின் பாத தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு குடிப்பதற்காக அவரிடம் தரப்பட்டது. பாபா அவருடைய மரணத்தை கேள்விப்பட்டு, ஓ தாத்தாயா என்னை விட்டு சென்று விட்டார், அவர் மீண்டும் பிறக்க மாட்டார் என்று பாபா தன்னுடைய வாயால் அவ்வளோ அழகாக தாத்தாயா மரணத்தை பற்றி சொல்லுவார். அவர் பாபாவுக்கு முதல்ல சீரடிக்கு போகும்போது பாபா அவரை ஏற்றுக்க மாட்டார், திட்டுவார். பாபா யாரை திட்டுறாரோ அவர் பாக்கியவான்கள்.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பாபா யாரை திட்டுறாரோ அவர் ரொம்பவும் பாக்கியவான்கள். ஏன்னா பாபா திட்ட திட்ட ஒருத்தர் மேன்மை அடைவார். தாத்தாயா சாஹேப் நூல்கர் அங்கே போனோன்னே பாபா திட்டுவார். இருந்தாலும் அதுக்கப்புறம் பாபாவோட அன்பை, பரிபூர்ணமான அன்பை தாத்தாயா சாஹேப் நூல்கர் பெற்றுக்கொள்வார். தனது கடைசி காலம், ஒரு ஜட்ஜாக இருந்தவர் தனது கடைசி காலம் வரைக்கும் பாபாவுக்கு சேவை செய்யக்கூடிய பணியில் அங்கே இருந்து சேவை செஞ்சு தான் மரணம் அடைகிற தருவாயில் பாபாவோட பாதத்தை கழுவி அந்த தீர்த்தத்தை தான் அவர் கொடுப்பாங்க. அவர் அதை குடிச்சிட்டு இறந்துருவார். அப்போ பாபா சொல்வார், தாதாயா சாஹேப் நூல்கர் இறந்துட்டார், உண்மையிலே அவருக்கு இனி பிறப்பு இல்லைன்னுவார். அதாவது அவர் நற்கதி அடைஞ்சு மோட்சத்துக்கு போயிட்டார். இனி ஒரு மனிதனாக பிறக்கக்கூடிய அந்த பிறந்து கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையிலேருந்து அவர் மாறிட்டாருன்னு சொல்லி பாபா அவர் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவார். இதுதான் சாய் உண்மை. ஒரு காலத்தில் நானும் அப்படி தான் இருந்தேன். பாபாவை வந்து நம்பாமல் இல்லை, ஒரு மனுஷன் மாதிரி இருக்கிறாரு, வயசானவர் மாதிரி இருக்கிறார், இவரெல்லாம் கும்பிடணுமான ஒரு எண்ணத்தோடு இருந்தவங்க நிறைய பேர். அதில் நானும் வந்தேன். ஆனால் இன்றைக்கி அப்பாவோட அருளாசியால் இவ்வளோ பெரிய துவாரக மைய கட்ட வச்சு, சென்னையில் இருக்கிற அந்த பிரார்த்தனை மையத்தையும் தொடர்ந்து நடக்க வச்சு, மக்களுக்கு, சாய் பக்தர்களுக்கு பாபாவை பற்றி பெருமைகளை தினம் தினம் பேச வைத்த அற்புதம் பாபாவால் மட்டும்தான் விடும். பாபா தெய்வமாக எனக்கு தோன்றுகிறார், நல்ல குருவாக தோன்றுகிறார். அதுதான் சொல்கிறது, பாபா தெய்வத்தின் அவதாரமாக எனக்கு காட்சி கொடுத்தார், நல்ல குருவாக காட்சி கொடுத்தார். இப்படி சொல்லிக்கினே போகலாம். தாத்தாயா அவரு கூட சொன்னார்ல, நூல்கருக்கும் தெய்வத்தின் அவதாரமாக காட்சி கொடுத்தார்னு. பல குருக்கள் இருக்கிறாங்களே, பாபா எப்படி நமக்கு குரு, நல்ல குருன்னு சொல்கிறீங்கன்னா, பாபாவை கும்பிட்றதுக்கான எந்த ஒரு வழிமுறையும் இல்லை. இப்படி தான் கும்பிடணும், அப்படி கும்பிடணுன்ற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் அவர் கொடுக்கல. அதேமாதிரி பாபா மனிதர்களோடே வாழ்ந்து கொண்டு இருந்தார், மனிதர்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் மனிதனோட கஷ்டத்தை அவர் துணிஞ்சிருந்தார். அவர் போய் இறைவனை நான் மட்டுமே சந்தித்து நான் மட்டுமே அவரோட அருளாசி பெறணும்னு நினைக்கல. தினம் தினம் மக்களை சந்தித்தார், தினம் தினம் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருந்தார், தினம் தினம் அன்னதானம் போட்டார். அது உண்மையிலே பெரிய விஷயம். அந்த காலத்தில் ஒரு 2 பாத்திரத்தை வச்சு ஒரு பக்கம் 50 பேருக்கு, ஒரு பக்கம் 100 பேருக்கு சொல்லி தான் பிச்சை எடுத்து கொண்டு வந்த சாப்பாடை பிரித்து கொடுத்தார். அவர் நினச்சிருந்தா சந்தோஷமாக சுகபோகமாக வாழ்ந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டார். நான் மக்களுக்காக வந்திருக்கிறேன், மக்களுடைய கர்மாக்களை வாங்கி கொள்ள போகிறாக வந்திருக்கிறேன், அவர்களுடைய கஷ்டங்களை நீக்க வந்திருக்கிறேன், ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் ஏற்றுக்கொண்டு அவர்களை நல்வழிப்படுத்த வந்திருக்கிறேன்னு சொல்லி மக்களோடு மக்களாக தினம் தினம் மக்களோடு உரையாடி கொண்டு இருந்தார். மக்களுடைய கஷ்டங்களை ஏற்று அவருக்கு என்ன தீர்த்த பல நோய்களை தீர்த்திருக்கிறார். இப்படி ஒரு எளிய ஒரு நல்ல குரு, குருக்கெல்லாம் குருவாக விளங்கியவர் சத்குரு என்பதை உணர்ந்து கொண்டவர்கள் நிறைய பேர்.
யார் யார் உங்களை அப்படி பாபாவை திட்டுறாங்களோ, உங்கள் கணவர் திட்டலாம், இல்லை உங்களை சுற்றி இருக்கிற திட்டுறாங்க, நீங்கள் அதை பற்றி காதில் வாங்காதீங்க. பாபாவை நம்பாதவங்க நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காதீங்க. காரணம், அப்படி சொல்கிறவங்க நாளைக்கு உங்களோட பக்தி அதிகமாக மாறி அவர்கள் சேவை செய்வதை அதிகமாக சேவை செய்வதை நீங்கள் உணர முடியும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருந்தால் எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. வருகின்ற பொங்கல் அன்று நாங்கள் ஊர் கூடி பொங்கல் வைக்கிறோம். அனைத்து சாய் சகோதர சகோதரி வாங்க, அப்பாவோட கிஃப்டை பெற்று செல்லுங்கள். அப்பா இந்த முறை பொங்கலை சிறப்பாக கொண்டாட சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நாம் எல்லாரும் அப்பாவுக்காக சிறப்பாக பொங்கலை கொண்டாடலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் இப்பயே தெரிஞ்சுக்கிறேன். கோலம் போட்டி தொடர்ந்து நிறைய கோலம் அனுப்பிச்சி விடுறாங்க சார், சந்தோஷம். கோலம் போட்டியில் தொடர்ந்து நீங்கள் உங்கள் கோலத்தை அனுப்பி வைங்க. நல்ல கோலங்கள் 25 கோலங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்படும். ஓம் சாய்ராம்.